விஷாலுக்காக ரெண்டு பொண்ணுங்க அடிச்சுக்கிட்டாங்களா? ஒன்று தர்ஷிகா, இன்னொன்று யார் தெரியுமா? ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே காதல் வந்திருக்கிறதா பார்வையாளர்கள் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில் அந்த காதலில் பார்த்தீங்கன்னா இப்போ விரிசல் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியாகவும் பேசப்படுது. இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாகவே ஒரு சில நாட்களாகவே வந்துட்டு ஒரு ஃபீலிங் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போது இன்னைக்கு வெளியான இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே இப்போ பயங்கரமாக குழப்பமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே கோவத்தில் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க தர்ஷிகா. பட்டும் படாமல் பேசுறதுனால அவள் பேசுறது கரெக்டு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்கிறதோட அந்த ப்ரோமோ வீடியோ ஆரம்பிக்குது. அவள் பாயிண்ட்ல இருந்து நீ யோசி, அவள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த மதிக்காம போயிட்டேன்னு தர்ஷிகா கிட்ட சொன்னாங்க அவங்களுடைய தோழியான பவித்ரா. அதை கேட்ட தர்ஷிகா, நீ என் விஷயத்தை பற்றி பர்சனலாக பேசுகிறதா இருந்தால் என்னை பக்கத்தில் கூப்பிட்டு பேசு, நீ எங்கேயோ கத்துனா என்னோட காதில் எப்படி விழும் இந்த மாதிரி அவங்க சொன்னதை கேட்டு பவித்ரா பார்த்தீங்கன்னா கடுப்பாயிட்டாங்க. அப்படியும் தர்ஷிகா நிறுத்தவே இல்லை. நான் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் உருவாக்கவா இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் இந்த மாதிரி சொன்னாங்க. அதை தானே சொல்கிறோம் நாங்களும் இந்த மாதிரி பவித்ரா சொன்னதும் தர்ஷிகாவுக்கு பார்த்தீங்கன்னா ஹர்ட் ஆயிடுச்சு. இந்த வீட்டில் இருக்க கேமை என்னுடைய எந்த விதமான ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை லவ்வோ அஃபெக்ட் பண்ணாது, வேஸ்ட்டு, நீ இவங்களுக்காக காமிக்கிற அன்பும் வேஸ்ட்டு, இனி நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க தர்ஷிகா. முதல் ப்ரோமோ வீடியோவிலையுமே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே தான் நடைய கட்டினாங்க. ரெண்டாவது வீடியோவிலுமே அதை தான் செஞ்சுருக்கிறாங்க. அதை பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டியே எடுத்துக்கிட்டு கிளம்பிடுங்க தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. தர்ஷிகா கிளம்புனதை பார்த்த ஆர்ஜி ஆனந்தி, இது ஒரு ஒவ்வொரு சீசன்லையுமே ஒரு பையனுக்காக ரெண்டு பேர் சண்டை போட்டுப்பாங்கன்னு பேசுனாங்களே அதே மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து விஜய் விஷால் சந்தோஷமாக சிரிச்சபடியே கையசைச்சாரு. அதை பார்த்தவங்க நான் பாட்டுக்கு தானே இருக்கேன், என்னை வச்சு செய்கிறீங்களே அப்படிங்கிறது தான் விஷாலோட மைண்ட் வாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ கலாய்க்கிறாங்க. இதற்கிடையே எந்த சீசன்லமா ஒரு பையனுக்கு ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க, அப்படி இந்த சீசனில் விஷாலுக்காக சண்டை அப்படின்னா ஒரு பொண்ணு தர்ஷிகா, இன்னொன்று யாரு அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜி ஆனந்தி கிட்ட கேட்குறாங்க. ஸோ இதற்கான பதிலும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ப்ரோமோலே வந்துட்டு கிடச்சிச்சு. ஸோ அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.